வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம tales of wedding rings அனிமேவோட last episode தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன் மக்களே. இந்த எபிசோட் முடிச்ச உடனே இந்த சீசனும் கம்ப்ளீட் ஆகுது. சோ இதுக்கப்புறம் நம்ம யூ ஹக்குஷோவோட அடுத்த சீசனை ஆரம்பிக்க போறோம். இந்த டேல்ஸ் ஆஃப் வெட்டிங் ரிங்ஸ்ல ஓவா இருக்கிறதா சொல்றாங்க. அது போடலாமா வேணாமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த டேல்ஸ் ஆஃப் வெட்டிங் ரிங்ஸ் அனிமேவையே ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் எடுத்தேன். நம்ம லாங் டேர்ம் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனாலதான் இந்த அனிமேவை எடுத்தேன். இதே மாதிரி யூ ஹக்குஷோவோட செகண்ட் சீசனை முடிச்சிட்டும் இன்னொரு ஒரு ஷார்ட் அனிமே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கீழே மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எந்த அனிமே யாருமே போடலையோ அது எந்த நல்ல அனிமே இருக்கோ அதை நான் கண்டிப்பா எடுத்து போடுறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது போன எபிசோடோட லாஸ்ட்ல பார்த்த மாதிரியே இவங்க எல்லாரும் அந்த ஆர்னுலஸ் அப்படின்ற உலகத்துக்கு எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த கேட்ல இருந்து தான் இவங்க எல்லாருமே வந்தாங்க. இவங்க வந்து இறங்குற இடம் எதுனா நம்ம இதனக்கன் தான். கடைசியா இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கல்ல, சோ அந்த இதனக்கனுக்கு தான் இவங்க எல்லாரும் வந்து இறங்குவாங்க. வந்து இறங்குன உடனே நம்ம ஆம்பர் வந்து சுத்தி முத்தி பார்த்துட்டு என்ன சொல்லுவா அப்படின்னா, இங்க எந்த ஒரு உயிரினமுமே பக்கத்துல இல்லவே இல்ல, நம்மளை சுத்தி இருக்கிற எந்த இடத்துலயும் உயிரோட இருக்கிற மாதிரி எதுவுமே இல்ல அப்படின்றத சொல்லுவா. சோ இவ டுவார்ஃபா இருந்து இங்க இருக்க வேண்டியவதான், இங்க இருக்கிறவங்களால உருவாக்கப்பட்டவதான். ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு, இத்தனை நூற்றாண்டுகள் கழிச்சு இங்க வரா. சோ அதனால அவளுக்கு கொஞ்சம் கவலையாதான் இருக்குமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க மத்தவங்க எல்லாரும். ஆனாலும் அவ பெருசா கவலைப்பட மாட்டா. இப்ப அவளோட டியூட்டியை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைப்பா. சோ அதுக்காக இவங்க எல்லாரையும் ஒரு பிளாஷ் லைட்டை ஆன் பண்ணி பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போவா. இவங்களும் அங்க போய் பார்த்தா அந்த வெளிச்சத்துல தான் தெரிய வரும், அங்க எக்கச்சக்க மான்ஸ்டர்ஸ் வந்து செத்து கிடக்கும். மான்ஸ்டர்ஸ் மட்டும் கிடையாது, அது பக்கத்திலேயே நிறைய வீரர்களும் செத்து கிடப்பாங்க. இவங்க எல்லாருமே கிசாரஸ் இருக்குல்ல, அந்த இம்பீரியலை சேர்ந்தவங்க, அந்த எம்பையரை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாரும் தான் இங்க செத்து கிடப்பாங்க. இவங்க எல்லாரும் செத்து கிடந்து இவங்களை புதைக்க கூட செய்யல அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த பேட்டில் ரொம்ப மோசமானதா இருந்திருக்கும். ஒருவேளை இந்த உலகம் இப்ப முடியிற நிலைமையில கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் இவங்க எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா தூரத்துல இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். அந்த சவுண்ட் கேட்டு இவங்க பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் தெரிய வரும், அங்க நிறைய மான்ஸ்டர்ஸ் யாரையோ அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றது. இந்த மான்ஸ்டர்ஸ் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இம்பீரியல் ஆர்மியை சேர்ந்த அந்த கிசாரச வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்களதான். அப்ப இன்னமும் உயிரோட தான் இருக்காங்க ஒரு சில பேரு, அவங்கள காப்பாத்துறதுக்காக போலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ நினைப்பான். அப்ப அபிஸ் கிங் தன்னந்தனியா வேற ஒரு இடத்துல இருப்பான். அவன் அங்க இருக்கிற ஆளுங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்க விடுற எல்லா ஆரோஸையும் வந்து ஈஸியா தன்னோட மேஜிக் வச்சு தடுத்துருவான். தடுத்துட்டு அவனோட மேஜிக் பவர் இருக்குல்ல, அவன் கையில 5 ரிங் இருக்குல்ல, அந்த மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அந்த வீரர்கள் எல்லாரையும் ரொம்ப ஈஸியாவே அடிப்பான். அவன் பெருசா கஷ்டமே படமாட்டான். சோ அவன் கண்ணிலே படாத மாதிரி தூரத்துல இருந்து ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல இருந்து அவன் பக்கத்துல போனோம்னா அவனை ஈஸியா அடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம சாத்தோ முடிவு பண்ணுவான். சோ சர்ப்ரைஸ் அட்டாக் கொடுக்கறதுக்காக இதுக்காக இப்ப நம்ம சாத்தோ அந்த அபிஸ் கிங்கோட சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிட்டான். இப்ப ஃபைனலா எல்லா ஹீரோயின்ஸும் இருக்காங்கல்ல, எல்லா பிரின்சஸஸும் எல்லாரும் நம்ம சாத்தோவுக்கு அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லுவாங்க, நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவ அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் சொல்லி முடிச்சோனே ஃபைனலா நம்ம ஹிமே வருவா. நம்ம ஹிமே நம்ம சாத்தோவை பார்த்து, நான் ஃபைனலா உனக்கு ஒன்னே ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு எப்பயும் போல அவனோட பூஸ்டை கொடுப்பா. இந்த பூஸ்ட் அவன் வாங்கின உடனே எப்பயும் போல அவனும் ஒரு ஃபுல் பவர்ல வந்து நான் கண்டிப்பா போய் ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம சாத்தோ அந்த அபிஸ் கிங்கை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக களத்துல இறங்குறான். அவன் உள்ள குதிச்ச உடனே அவனோட ரிங்கோட அந்த பவர்ஸை யூஸ் பண்ணி அந்த மேஜிக் அட்டாக்ஸ்லாம் இருக்கும்ல, ஒரு பக்கம் ஃபயரு, ஒரு பக்கம் வாட்டரு, இன்னொரு பக்கம் விண்டுன்னு அந்த இருக்கிற எல்லா மான்ஸ்டர்ஸையும் அப்படியே பறக்க விட்டுக்கிட்டு இருப்பான். எல்லா மான்ஸ்டர்ஸையும் சுத்தி சுத்தி அடிச்சுட்டு நேரா அபிஸ் கிங் பக்கத்துல தான் அவன் போய்கிட்டு இருப்பான். ஏன்னா அபிஸ் கிங்கை தான் போய் அடிக்கணும். சோ அபிஸ் கிங்குக்கு நேருக்கு நேரா வந்துருவான் நம்ம சாத்தோ. நம்ம சாத்தோவை பார்த்தோன்னே இந்த அபிஸ் கிங் சொல்லுவான், ஓஹோ இப்ப இருக்கிற ரிங் கிங் நீதானா, நீதான் அந்த பப்பட்டா அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம சாத்தோவும் இவன் கூட சண்டை போடுறதுக்கு ரெடியானோனே நேருக்கு நேரா அவனோட ஸ்வாட் எடுத்துட்டு வந்துட்டு இவனையும் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அப்ப அந்த ரிங்ல இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், நீ இவ்ளோ தூரம் வந்துட்ட சின்ன பையா, நான் உனக்காக இது எல்லா பவரையும் யுனைட் பண்ண போறேன், நீ காத்துக்கிட்டு உன்னோட ஃபுல் பவர்ல சண்டை போடுறதுக்கு ரெடியாரு அப்படின்னு அந்த ரிங் சொல்லும். அந்த ரிங் சொன்ன உடனே அந்த 5 ரிங்கும் ஒன்னா சேர்ந்து ஒரு சிங்கிள் ரிங்கா மாறும். இந்த ரிங் தான் நம்ம ரிங் கிங் யூஸ் பண்ணது. இதை தான் அஞ்சா பிரிச்சு அந்த ரிங் கிங் வேற வேற இடத்துல கொடுத்திருக்காரு. இப்ப இதோட ஃபுல் பவர்ல நம்ம சாத்தோ ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ண போறான். இந்த அபிஸ் கிங்கும் அவனோட ரிங்ஸோட பவர்ஸை யூஸ் பண்ணி நம்ம சாத்தோவை எதிர்க்கிறதுக்கு ரெடியா இருப்பான். நம்ம சாத்தோவும் அவனோட ரிங்கோட பவர்ஸை யூஸ் பண்ணி இவனை எதிர்க்கிறதுக்கு ரெடியா இருப்பான். இப்ப ரெண்டு பேரும் தங்களோட ஃபைனல் அட்டாக், அதுவும் ஃபுல் பவர் ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவாங்க. நம்ம சாத்தோ இந்த அட்டாக்கை யூஸ் பண்ண உடனே நம்ம அபிஸ் கிங்கும் யூஸ் பண்ணிருப்பால அந்த அட்டாக்கு, ரெண்டும் கொலைட் ஆகி எல்லா பக்கமும் வந்து அப்படியே ஃபுல்லா வந்து எக்ஸ்ப்ளோஷன் வர ஆரம்பிச்சிரும். இதுல இந்த எக்ஸ்ப்ளோஷன்லயே சுத்தி நின்ன எல்லா மான்ஸ்டர்ஸும் அப்படியே காணாம போயிரும். அதாவது அந்த அபிஸோட மான்ஸ்டர்ஸ் எல்லாம் காணாம போயிரும். அப்படியே அந்த மேஜிக்லேயே கரைஞ்சு போயிருங்க. சுத்தி எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனா இருக்கும். இந்த எக்ஸ்ப்ளோஷன்லாம் முடிஞ்சு எல்லா புகையும் தாண்டி நம்ம சாத்தோ அங்க பார்த்தா நம்ம சாத்தோ மூச்சு வாங்க கீழே இருப்பான். பார்த்தா அந்த அபிஸ் கிங் அப்படியே மறைஞ்சுக்கிட்டே இருப்பான். நம்ம எல்லா பிரின்சஸும் நினைப்பாங்க, ஓ நம்ம ஜெயிச்சிட்டா நம்ம சாத்தோ அவ்வளவுதான் அப்படின்னு. ஆனா நம்ம கிரானைட் சொல்லும், இல்ல இது இன்னும் முடியல அப்படின்னு. ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற அந்த அபிஸ் கிங் இன்னும் ஃபுல்லா சாகல, அவனுக்கு வெறும் ஒரு பெரிய காயம் வந்திருக்கு அவ்வளவுதான். அவனுக்கு இது ஒரு சிவியரான ஊண்டுதான், ஆனா அவன் இன்னும் ஃபுல்லா சாகல. இப்ப அந்த ரிங்கே வந்து அந்த வாய்ஸ் என்ன சொல்லும்னா, என்னது இது, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு அந்த ரிங்கோட வாய்ஸே சொல்லும். அந்த ரிங்குக்கே என்ன நடக்குதுன்னு புரியாது. ரிங்குக்கே என்ன நடக்குதுன்னு புரியாதுன்னா நம்ம சாத்தோவுக்கு மட்டும் என்ன தெரிய போகுது? நம்ம சாத்தோ ரிங்கோட பவரை அதிகமா யூஸ் பண்ணதுனால இப்ப கீழே விழுந்துட்டான். ஆனா அபிஸ் கிங்கால இன்னமுமே சண்டை போடுற நிலைமையில தான் இருக்கான். அதனால இப்ப இப்படியே விட்டா கண்டிப்பா நம்ம சாத்தோவுக்கு ஆபத்து வரும்னு தெரிஞ்சு எல்லா பிரின்சஸும் பக்கத்துல வர ஆரம்பிச்சிருவாங்க நம்ம சாத்தோவை காப்பாத்துறதுக்காக. விழுந்து கிடக்கிற நம்ம சாத்தோ அதிகமான அளவு ரிங் பவரை யூஸ் பண்ணதுனால அவனால ஒரு விரலை கூட அசைக்க முடியாது. அப்படி கிடக்கிற நம்ம சாத்தோவை இந்த அபிஸ் கிங் தன்னோட மேஜிக் பவரை வச்சு அப்படியே தூக்கிடுவான். ஆகாயத்துல தூக்கி அவனுக்குள்ள தன்னோட அந்த மேஜிக் பவரை உள்ள அனுப்ப ஆரம்பிச்சிருவான். அவனோட அபிஸ் கிங்கோட மேஜிக் பவர் இருக்குல்ல, சோ அந்த டார்க்னஸ் பவரை உள்ள அனுப்ப ஆரம்பிச்சிருவான். அது உள்ள போனோடனே நம்ம சாத்தோ வந்து வலியில கத்த ஆரம்பிச்சிருவான். அப்ப கரெக்டா நம்ம கிரானைட் வந்து அந்த அபிஸ் கிங்கை அட்டாக் பண்ணதுனால பாதியிலேயே அந்த விஷயம் நின்றும். அந்த மேஜிக் பவர் உள்ள போனது. அதனால நம்ம சாத்தோவும் கீழே வந்து விழுந்துருவான். இப்ப எல்லா பிரின்சஸும் நம்ம சாத்தோவை பாதுகாக்கிறதுக்காக முன்னாடி வந்து நின்றுவாங்க. ஆனா இவங்க எல்லாரும் நின்னாலும் இவங்களால மிச்சம் இருக்கிற அந்த அபிஸ் கிங்கை தோக்கடிக்க முடியுமான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இந்த அபிஸ் கிங் மிச்சம் இருக்கிற தன்னோட பவரை யூஸ் பண்ணி இங்க எக்கச்சக்க மேஜிக் சர்க்கிளை உருவாக்கி அது மூலமா இன்னும் நிறைய மான்ஸ்டர்ஸ இங்க கொண்டு வந்துருவான். இப்ப இந்த மான்ஸ்டர்ஸையும் சமாளிச்சாகணும், நம்ம சாத்தோவையும் காப்பாத்தி ஆகணும், அபிஸ் கிங்கையும் சமாளிச்சாகணும். இது எல்லாமே போக போக ரொம்ப பெரிய டாஸ்கா போய்கிட்டு இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிரின்சஸும் அந்த மான்ஸ்டர்ஸோட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போட தெரிஞ்ச 3 பேர்ல நம்ம கிரானைட் வந்து அந்த மான்ஸ்டர்ஸ் கிட்ட மாட்டிக்கிடுவா. ஏன்னா அவ தான் முன்னாடி போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா. அவளை காப்பாத்துறது நம்ம ஆம்பர் தான். நம்ம ஆம்பர் தன்னோட எர்த் மேஜிக்கை யூஸ் பண்ணி எப்படியோ நம்ம கிரானைட்டை காப்பாத்திடுவா. இவங்க எல்லாரும் காப்பாத்தினாலும் கூட அந்த மான்ஸ்டர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். இப்படி வர வர மான்ஸ்டர்ஸை தோக்கடிச்சுக்கிட்டே இருக்கிறது கண்டிப்பா பாசிபிள் கிடையாது. அதனாலதான் இவங்க ஃபர்ஸ்டே அங்கிருந்து ஓடி போனாங்க. நம்ம சாத்தோவும் அந்த ரிங்கோட பவரை யூஸ் பண்ணணும்னு நினைப்பான். ஆனா அதை லைட்டா யூஸ் பண்ண ட்ரை பண்ணதுக்கே அவனுக்கு இன்னும் வலி அதிகமாகி அதனால மயக்கமும் போட்டு விழுந்துருவான். அவன் மயக்கம் போட்டோனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஹிமேவா இருக்கட்டும், நம்ம ஆம்பரா இருக்கட்டும், நெஃப்ரிட்டிஸா இருக்கட்டும், எல்லாரும் அழுதுகிட்டே நம்ம சாத்தோவை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவனுக்கு ஒண்ணுமே கேட்காது. டக்குன்னு நம்ம சாத்தோவுக்குன்னு ஒரு கனவு மாதிரி ஒண்ணு இருக்கும். நம்ம சாத்தோ ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம ஹிமே கூப்பிட்டு எந்திரிச்சிருப்பான்ல, நம்ம ஹிமே கூட அவனுக்கா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த இடத்துல எந்திரிப்பான். எந்திரிச்சவன் டக்குன்னு பார்த்தா அடுத்தே வந்துட்டு நம்ம ஹிமே கூட கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருப்பான். நம்ம ஹிமேவும் வந்துட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதம்னு சொல்லும். இவனும் எனக்கும் ஹிமேவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் அப்படின்னு இங்க வந்து சம்மதத்தை சொல்லிக்கிட்டு இருப்பான். டக்குன்னு இப்படி திரும்பினா அடுத்து வேற ஒரு இடத்துல இருப்பான். அந்த ஸ்கூலோட ரூஃப் டாப்பு. இது என்னது இது இப்படி மாறிக்கிட்டே இருக்குன்னு அவனுக்கும் யோசனை இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அவன் கண்ணு முன்னாடியே அந்த அபிஸ் கிங்கோட ரிங் இருக்கும். அந்த ரிங்ல இருந்து ஒரு பவர் ஆக்டிவேட் ஆனோனே நம்ம சாத்தோ உடம்புக்குள்ளேயும் அதே பவர் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். ஆக்டிவேட் ஆன உடனே நம்ம சாத்தோவுக்கு அதிகமா வலிக்க ஆரம்பிச்சிரும். அப்ப அந்த ரிங்கோட பவர்ல இருந்து ஒரே ஒரு கை மட்டும் வரும். வெறும் கை மட்டும் தான். இந்த கை நேரா போய் நம்ம சாத்தோவோட கழுத்தை புடிச்சு கழுத்தை இறுக்க ஆரம்பிச்சிரும். நம்ம சாத்தோவா வலியில துடிச்சுக்கிட்டு இருப்பான்ல, அப்ப நம்ம ஹிமே தான் கடைசியா ஞாபகம் வருவாங்க. நம்ம ஹிமே ஞாபகத்தோட நம்ம சாத்தோ கண்ணை முழிப்பானா, நம்ம இப்ப சொர்க்கத்துல இருக்கோம் அப்படின்னு நம்ம சாத்தோ நினைப்பான். ஏன்னா அவன் எந்திரிச்சோனே பாக்குறது நம்ம சேஜை தான். ஏற்கனவே நம்ம சேஜ் மாட்டினாரு, அதனால நம்ம சேஜ அவன் சொர்க்கத்துலதான் பாக்குறோன்னு அவன் முடிவே பண்ணிடுவான். அப்பதான் நம்ம சேஜ் சொல்லுவாரு, நீ சொர்க்கத்துலலாம் இல்ல, இன்னும் உயிரோட தான் இருக்க, எல்லாருமே இங்க உயிரோட தான் இருக்காங்க, நல்லா கண்ணை திறந்து பாருன்னு சொல்லுவாரு. எல்லாருமே அங்கேதான் இருப்பாங்க. சோ யாரும் இன்னும் சாகவும் இல்ல, நம்ம சாத்தோவும் இன்னும் சாகல. நம்ம சாத்தோ அங்க மயக்கம் போட்டு விழுவான்ல, அவன் விழுந்ததுக்கு அப்புறம் இவங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக நம்ம சேஜ் ஒரு பெரிய சைஸ் பறவையில வந்திருப்பாரு. அந்த பறவையில வந்து அவரு தான் மிச்சம் இருக்கிற மான்ஸ்டர்ஸை துரத்தி இவங்க எல்லாரையும் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருப்பாரு. இப்ப நம்ம சேஜ் தான் இந்த சுச்சுவேஷனை பத்தி நம்ம சாத்தோ கிட்ட சொல்லுவாரு. நம்ம சேஜை யார் தெரியுமா காப்பாத்திருப்பா? நம்ம சேஜ் தப்பிச்சதுக்கான காரணம் இவங்க தான். இவங்கள நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சண்டை போட்ட அந்த அபிசல் நைட்டு ஸ்மாரகடி, இவங்க தான் நம்ம சேஜையும் நம்ம மார்ஸையும் காப்பாத்தி இருப்பாங்க. இவங்க எல்லாரும் ஒன்னா இருந்தாங்கல்ல, அப்ப கீழே இருக்கிற இடம் வந்து உடஞ்சி இவங்க உள்ள ஒரு பள்ளத்துல விழுந்துருவாங்க. அப்படி பள்ளத்துல விழுகும் போது இந்த ஸ்மாரகடி தான் இவங்களை கண்டுபிடிச்சு அங்கிருந்து இவங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போயிருப்பாங்க. அதுவும் இந்த ஸ்மாரகடிக்கு நம்ம அலபஸ்டர் தான் வந்துட்டு லவ்வர்னு தெரிஞ்சிருச்சுல, அதனால அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான் எல்லா நேரமும். ஸ்டாக் பண்ணி ஸ்டாக் பண்ணி எப்படியோ கண்டுபிடிச்சிருச்சு. அப்படிதான் காப்பாத்தியும் இருக்கு. அதையும் வேற சொல்லி காட்டிட்டு வேற இருக்கும். நம்ம சேஜ் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லுவாருன்னா, அந்த மான்ஸ்டர்ஸ் இவங்களை அட்டாக் பண்ண மான்ஸ்டர்ஸ் எல்லாம் அங்கிருந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனா அந்த அபிஸ் கிங்க்கு என்னாச்சுன்றது இவங்க யாருக்குமே தெரியல. மேபி அவனுக்கு பெரிய காயம் ஆயிருந்தாலும் கூட அவன் இன்னும் கண்டிப்பா உயிரோட தான் இருக்கான், அவன் சாகல. ஒவ்வொரு இடத்துலயுமே அதிகப்படியான மான்ஸ்டர்ஸ் வரதா செய்யுது. இது எல்லாத்தையும் அந்தந்த நேஷன் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சேஜ் சொல்லுவாரு. அப்ப மாசாவுக்கு என்னாச்சுன்னு நம்ம சஃபீர் கேட்கும் போது, மாசா சேஃபா தான் இருக்கு, அங்கே நம்ம மார்ஸ் இருக்காரு, அவரு கண்டிப்பா லேண்ட் ஆஃப் வாட்டரை சேஃபா வச்சுக்கிருவாரு. ஆனாலும் இப்போதைக்கு இருக்கிற இந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒர்சன் ஆயிட்டு தான் இருக்கு. ஆனா நீங்க எல்லாரும் உயிரோட வந்ததே எனக்கு போதும். அதுலயும் முக்கியமா நம்ம சாத்தோவும் ஹிமேவும் உயிரோட வந்ததே நம்ம சேஜுக்கு போதுமானதா தான் இருந்துச்சு. சோ இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு நேரா அந்த கிங்டம் ஆஃப் லைட்டுக்கு தான் இவங்க எல்லாரும் போவாங்க. அங்க போயிட்டு நம்ம ரிங் கிங்கும் 5 பிரின்சஸும் சேஜோட ரிட்டர்ன் ஆனதை பார்த்த உடனே மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எல்லாருக்கும் இருக்கிற ஒரு சந்தேகத்தை நம்ம சேஜ் கிட்ட கேட்பாங்க, எல்லா ரிங்கையும் கலெக்ட் பண்ணிட்டோம், அப்புறம் ஏன் அபீஸ் கிங்க தோக்கடிக்க முடியல அப்படின்னு. ஏன்னா நம்ம சேஜ் தான் சொல்லியிருப்பாரு, எல்லா ரிங்கையும் ஒன்னா கலெக்ட் பண்ணா கண்டிப்பா அபீஸ் கிங்க தோக்கடிக்க முடியும்னு. ஆனா இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த அபீஸ் கிங் கிட்ட இருந்த அந்த ரிங் இருக்குல்ல, அந்த பிளாக் ரிங்கு, அது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியல. அதை பத்தின இன்ஃபர்மேஷன் கூட யாருக்கும் தெரியல. ஏன் நம்ம ஆம்பர் வந்துட்டு இவங்களோட ரிங்க பார்த்துட்டு அவளும் சொல்லுவா, நானும் இந்த மாதிரி ஒரு ரிங்க பார்த்ததே இல்ல, என்னோட ரெக்கார்ட்ஸ்லயும் அது இல்ல அப்படின்னு. அப்படின்னா இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு சொல்யூஷன், இவங்க எல்லாரும் ட்ரெயின் பண்ணணும். அதுவும் நம்ம சாத்தோ மட்டும் கிடையாது, நம்ம சாத்தோவோட சேர்ந்து அவனோட ஒய்ஃபும் ட்ரைனிங் எடுக்கணும். நம்ம சாத்தோவை பாக்குறதுக்காக நம்ம மார்ஸும் அந்த லேண்ட் ஆஃப் வாட்டர்ல இருந்து கிளம்பி வந்திருப்பாரு. சோ இவரெல்லாம் பார்த்து முடிச்சோனே நம்ம சேஜ் ஃபைனலா இவங்களுக்கான டாஸ்க சொல்லுவாரு. உங்க எல்லாருக்குமான ட்ரைனிங் ஆரம்பிக்கும் போது பழைய ரிங்கிங் சண்டை போட்டப்ப அவன் கூட அவங்களோட ஒய்ஃப்ஸும் ஒன்னா நின்னுதான் சண்டை போட்டாங்க, அதுவும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்களும் அதே மாதிரியான சப்போர்ட்டை நம்ம சாத்தோவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம கிரானட் கேப்பா, என்னால சஃபீரால ஆம்பரால சண்டை போட முடியும் ஓகே, ஆனா நம்ம நெஃப்ரிட்டிஸாலேயோ ஹிமயாலேயோ சண்டை போட முடியாது. அப்படி இருக்கிறப்ப அவங்க மேஜிக் ட்ரைனிங் பண்ணணும்னு நம்ம சேஜ் சொல்லிடுவாரு. இப்ப மேஜிக் ட்ரைனிங்க்கு முன்னாடி நம்ம ரிங்கிங்கோட பவர் அதிகப்படுத்தணும்ல, அதுக்கு பாண்டிங் அதிகப்படுத்த என்ன பண்ணணுமோ அதை பண்றதுக்காக ஒரு ரூமுக்குள்ள அமுச்சு வைப்பாங்க. மிச்சம் இருக்கிற விஷயத்த கம்பெனி மட்டும்தான் பார்க்க போகுதுன்னு நான் சொல்லுவேன் நீங்க நினைப்பீங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது, அங்க ஒண்ணுமே நடக்காது. ஆக்சுவலா அவன் எனர்ஜியை வந்து கெயின் பண்ணிட்டானா அப்படியே வந்து அதை அடுத்த நாளைக்கு கொண்டு போயிருவாங்க. அடுத்த நாள் காலைல பகல காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு இங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத காட்டவே மாட்டாங்க. இப்ப அடுத்த நாள் ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹிமே நம்ம சாத்தோவை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க, ஒரு முக்கியமான இடத்துக்கு. அவங்க நம்ம சாத்தோ கிட்ட இந்த பிரைடல் ட்ரைனிங் பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு ட்ரைனிங் எடுக்க போறாங்கல்ல, மேஜிக் ட்ரைனிங், அதை பத்தி எல்லாம் அவங்க கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு அவங்களும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அவங்க கூட்டிட்டு போற இடம் அவங்க அம்மா அப்பாவோட சமாதி. அவங்களோட ஃபேமிலியில ஆக்சுவலா அவங்க அம்மா அப்பா இவங்க அப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு தங்கச்சி இருந்ததா தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க தங்கச்சி இன்னும் உயிரோட தான் இருக்காளாம். ஆனா அவ எங்க இருக்கான்றது இவங்க யாருக்கும் தெரியாது. இப்ப அவங்க அம்மா அப்பா கிட்ட பூவை வச்சுட்டு, அம்மா அப்பா நான் திருப்பியும் வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்க இங்க பாக்குறீங்களே இந்த பையன், இவன் தான் என்னோட ஹஸ்பண்ட், நீங்க பாக்கணுன்றதுக்காக தான் இவனை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன், நான் ஹாப்பியா தான் இருக்கேன், நீங்களும் என்னை பார்த்து சந்தோஷப்படுவீங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. முடிச்சோடனே பார்த்தா பின்னாடி மொத்த குரூப்புமே வந்து நிக்கும். குரூப்பு ஆரம்பத்துல இருந்தே இவங்களை ஃபாலோ பண்ணிட்டே தான் வந்திருக்கு, பின்னாடியே நவுந்து வந்திருக்காங்க. இப்ப நம்ம சேஜ் கிட்ட கேட்பாங்க, எங்களுக்கு யார் மேஜிக் ட்ரைனிங் கொடுக்க போறது அப்படின்னு. உடனே நம்ம சேஜும் உங்களுக்கு மேஜிக் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காகவே ஒரு ஆளு அங்க வந்துகிட்டு இருக்காங்க பாரு அப்படின்னு திரும்பி பார்க்க சொல்லுவாரு. சோ பின்னாடி பார்த்தா நம்ம சேஜ் கையில வச்சிருக்கிற மாதிரியே ஒரு பெரிய ஸ்டாஃப கையில வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு அப்படியே பறந்து வந்து இறங்கும். யாரான்னு இந்த பொண்ணை இவங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணு அப்படியே இறங்கி வந்துட்டு அந்த பொண்ணு அது யாருன்றத சொல்லும். மோரியன் ராவரி நோக்கநாட்டிகா. இந்த நோக்கநாட்டிகான்ற பேரை நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் கிங்டம் ஆஃப் லைட்டோட பேரு. அண்ட் நம்ம ஹிமேவோட கடைசி பேரும் அதுதான். நம்ம ஹிமேவோட கடைசி பேரை வச்சிருக்கிற இன்னொரு ஒரு பொண்ணு இவங்க கண்ணு முன்னாடி நிக்குது. இந்த பொண்ணு தான் நம்ம ஹிமேவோட தங்கச்சி மோரியன். நம்ம ஹிமே இவங்க தங்கச்சிய 10 வருஷமா பார்த்தது இல்லைன்னு சொல்லுவோம்ல, அவங்க தங்கச்சி இந்த மேஜிக் ட்ரைனிங்க கொடுக்கறதுக்காக இப்ப இவங்க முன்னாடியே வந்துட்டா. இதோட இந்த ஆனிமே கம்ப்ளீட் ஆகுது மக்களே. சோ என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஆனிமே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப காமெடியாவும் இல்லாம ரொம்ப சீரியஸாவும் இல்லாம ஓரளவு காமெடி சீரியஸ்னு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க. அதுலயும் நிறைய 18+ சீன்ஸ் தான் இருந்துச்சு, ஒரு ஃபேன் சர்வீஸ் சீன்ஸ் தான் அதிகமா இருந்துச்சு. ஸோ ஒரு ஆனிமேவா ஒன் டைம் வாட்சபிள் தான், கண்டிப்பா பார்க்கலாம். இந்த ஆனிமே என்ன பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஆனிமேல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கசாய்மஸ்.